இந்த ஒரு பிரமிடு வீட்டையே காப்பாற்றும். எல்லோவா இருக்குது இல்லை? ஞானமும் தெளிவும் வந்தால் பைசா தன்னால் வந்து காலில் கொட்டுங்கனுங்களா? எந்த காரணம் கொண்டு வேகமாக முன்னேறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Step by step by step you have to go. உணர்வு, ஞானம், மனச்சோர்வு, இது எல்லாத்துலேருந்து உங்களுக்கு எல்லாத்துலேருந்து வெளியே வரத்துக்கு அவர் பயப்படுறார். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க எல்லா அறிவான செல்லங்கள், அது மட்டும் இல்லை என்னோடு கலந்து reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று தீர்காயுசாக இருக்கணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இப்படி சொல்கிறதுல ஏதாவது லாபமா இந்த அம்மா விடாமல் சொல்கிறாங்களே அப்படி தோணலாம்ல. அப்படி தோன்றதுக்கு என்னன்னா உங்களுக்கு அதனுடைய இது அந்த கதிர் வீச்சு உங்களை வந்து அடையும். இப்போ யார் யாரும் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்கிற சொல்லு உங்கள் ஆறால் வந்து ஒட்டும். அது உங்களால் ஜீர்ணிக்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு அது புரியாது. நல்ல வார்த்தைகளே பெரிய பவரான ஒன்று. இப்போ நான் நல்ல வார்த்தை, நீங்களாம் என்ன அருமையான குழந்தைகளே, அறிவான குழந்தைகளே, நீங்களா தீர்காயுசா இருக்கணும், இப்படி நல்ல வார்த்தை. எழுபத்தி மூணு வயசான ஒரு மனுஷி பல லட்சம் தீட்சை கொடுத்த நான் உங்களை அப்படி சொல்றதுனால நிச்சயம் அதுக்கு ஒரு பலன் உண்டு. புரிஞ்சுதா கண்ணுங்களா? அதனாலதான் நானும் விடாம இதை சொல்றது. புரிஞ்சுதா? பெரியவங்க வாயால வர்ற வார்த்தைகள் நல்லா இருந்தாலே நீங்களாம் நல்லா இருப்பீங்க. புரிஞ்சுதா? அடுத்தது இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா ஆர்கேஞ்சல் ஜோஃபியல். நம்ம என்ன பண்ண போறோம், பதினெட்டு ஆர்கேஞ்சல்ஸ் பத்தி நான் பேச போறேன். அந்த ஆர்கேஞ்சல்ஸை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்கள நீங்க எப்ப தேவையோ அப்ப அவங்கள கூப்பிட்டுக்கணும். நான் நான் சொல்றதுனால நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவங்க வருவாங்க. ஏன்னா நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன்ல. எதையுமே அப்படித்தானே. நீங்க பார்த்து கத்திரிக்காய் இருக்கு, நாங்கள் பிறந்தவொடனே எங்களை விவரம் தெரிஞ்சாலோடனே ஹாய்ன்னு பார்த்து அதை போட்டு ஏறி மிதிச்சுட்டு இருப்போம். நீங்க கத்திரிக்காய் இது கத்திரிக்காய் பொரியல் பண்ணால் நல்லா இருக்கும், கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு நல்லா இருக்கும், கத்திரிக்காய் வதக்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்போ அதை பார்த்தோன்னே கத்திரிக்காய் அப்படின்னு தெரியும். வெண்டைக்காய் சொல்லி கொடுத்தீங்கன்னா வெண்டைக்காய்ன்னு தெரியும். அது மாதிரி தான் இந்த ஆர்கேஞ்சல் ஜோஃபியல் நான் சொல்லி கொடுத்தேன்னா அது உங்களுக்கு ஜோஃபியல்ங்கிற தெரிய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிச்சா? எப்படி கத்திரிக்காவோ வெண்டைக்காவோ எல்லாமும் தெரியுதோ அது மாதிரி ஜோஃபியல் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ள ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும் செல்கள். உங்க செல்கள் வந்து நான் ஒவ்வொரு ஏஞ்சல் சொல்ல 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 அந்த ஆர்கேஞ்சல்லாம் உங்கள்கிட்ட பதிவாவாங்க. இப்போ அப்ப எந்த ஆர்கேஞ்சல் நீங்க கூப்பிடுறீங்களோ அவங்க உங்களுக்கு வேலை செய்வாங்க. சயின்ஸ் புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? எல்லாமும் செல்லுகள் தான். உங்க செல்லை ஏற்றதுக்கு தான் இதை பண்றேன். அது மட்டும் இல்லை, ஒரு ரகசியம் சொல்லவா? நான் உங்கள்கிட்ட பேசுறப்பெல்லாம் என்னை பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் நான் மந்திரம் போடுறேன். உங்கள்கிட்ட வந்து வசம் பண்ணி உங்கள்கிட்ட பைசா வாங்க மந்திரம் போடல. நீங்க நல்லா இருக்கணும், இந்த பதிவு போய் அவங்க நல்லதை செய்யட்டுங்கிற மந்திரத்தை நான் ரேக்கியில் இருக்கிறத உள்வாங்க அவ்வளோத்தையும் போட்டேன்னா நான் அப்படி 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 பண்ணுறதில்ல, அதுல எல்லாம் மந்திரம் போகும். அது போடுறதுல தவறு இல்லை, ஏன்னா எனக்கு அது தெரியும். And also I know the K I know the efficacy of food. And also I am having the capability to do the thing, how to increase the vibrations of yours. I know that, that's what I am doing it. You understand my children? ஏமா பேசிட்டேன், no problem. Okay, in between some English. Okay, அடுத்தது ஜோஃபியரை பற்றி சொல்லுவோம். இவர் படைப்பாற்றல் மிக்கவர், தெளிவு, சரியான தெளிவு பாருங்க அப்படி சொல்லுவீங்களா, அந்த மாதிரி தெளிவு, ஞானம், இதெல்லாம் கொடுக்கணுமா நீங்கள் ஜோஃபியரை கூப்பிடணும். யாராவது ஞானத்தை கூப்பிடுறீங்களா? பைசாக்கு மட்டும் தானே கூப்பிடுறீங்க. ஞானமும் தெளிவும் வந்தால் பைசா தன்னால் வந்து காலில் கொட்டுங்கனுங்களா, புரிஞ்சுதா? அதனால ஜோஃபியல் ஃபார் படைப்பாற்றல். நீங்கள் எந்த தொழிலை செய்கிறீங்களோ அதில் நீங்கள் பிரமாதமாக அந்த தொழிலை செய்கிறதுக்கு, அந்த வேலையை பிரமாதமாக செய்கிறது. பா why that much no you talk about me, என்னைய நான் எடுத்துக்கிறேனே. டாக்டர் மீனாட்சி ஒரு வார்டில் விட்டோம்னா பர்ஃபெக்ட்யா, we need not bother அப்படித்தான் எங்கள் டாக்டர் சொல்லுவாங்க. எந்த கேஸை என்னைக்கு போஸ்ட் பண்ணணும், இப்போ சர்ஜிக்கல் கேஸை என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் இருக்கு இல்லையா, எந்த கேஸை என்னைக்கு போஸ்ட் பண்ணணும், எப்போ போடணும், அவங்களுக்கு வேணுங்க எல்லாம், ஏன்னா பிளட் குரூப்லேருந்து அவங்களோட எல்லாமே ரெடி பண்ணி தேட்டர் ரெடி பண்ணி தேட்டர் எத்தனை கேஸாக போடணும் எல்லாம் பண்ணி வச்சுருப்பேன். புரிஞ்சுதா? அவங்களுக்கு மெடிசனை கொடுத்து கரெக்ஷன் பண்ணி, ஃபீவர் இருந்தால் அதை சரி பண்ணி, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தால் சரி பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் எல்லோரும் சொல்லுவாங்க, அதப்பா டாக்டர் மீனாட்சி டியூட்டினா நோ ப்ராப்ளம்யா. அவங்க டியூட்டினால பெரும்பாலும் நான் டியூட்டி எடுத்துப்பேன். ஏன்னா மாமியார் கூட இங்கே இருக்கணும், குழந்தை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால நமக்கு என்ன போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டியூட்டி நைட் டியூட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ராயப்பேட்டை நைட் டியூட்டி. அதனால் பெரும்பாலும் நைட் டியூட்டி நிறையா பண்ணியிருப்பேன் அம்மா. ஏன்னா அது கல்யாணம் பிள்ளை பார்த்தாலும் எனக்கு என்ன இருக்குது, எல்லாம் அம்மா அம்மா பெரியம்மா இருப்பாங்க, எல்லாம் டாக்டர் டாக்டர்னு எல்லாம் பெரியம்மா இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ அங்கே பார்த்தீங்கன்னா ஐ யூஸ், அதாவது அந்த மக்களையும் என்னையும் நான் வேறுபடுத்தி பார்த்ததில்லை. அதனால தான் என்னால் உங்களால் செல்லுங்களே என் வைரங்களே அப்படின்னு சொல்ல முடியும்னா, சத்தியப்பிரமாணம் that is from my belly, that's from my heart. அதில் ஒரு எக்ஸாஜரேஷனே கிடையாது. நான் உங்களெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. I can feel the aura, that's all. ஆராவை தெரிஞ்சுக்கிட்டா போதுக்கணுங்களா, அது அங்கே வந்துடும் பவர், புரிஞ்சுதா? அதனால் எல்லாருக்கும் அனுப்பிச்சு வைங்க, எல்லாரும் கொஞ்சம் பவர் போட்டு போனால் போகிறாங்க இல்லை. அப்புறம் படைப்பாற்றல், இது என்னென்னா ஏழு ரே இருக்குன்னு சொன்னேன். இவர் வந்து தேர்ட் ரே. தேர்ட் ரேனா என்ன? சூரியன்லேருந்து ஏழு கலர்னே வச்சுக்கோங்க, ஆனால் மூணாவது கலர் இவர். அப்போ எல்லோ கலர், எல்லோவாக இருக்கிறது இவர் கலர். அதனால தான் எல்லோவில் இல்லாமல் கார்னீலியன் எல்லோ. இது பாருங்க, இந்த ஒரு பிரமிடு வீட்டையே காப்பாற்றும், எல்லோவாக இருக்குது இல்லை. இதில் இருக்கிற பீச்செல்லாம் ரொம்ப வந்து பெருமைக்குரிய பீச்சு, அவ்வளோ ஒரு அருமையான பீச்சு. இது இருந்துச்சுன்னா வீட்டை பாதுகாக்கும், புரிஞ்சிச்சா? இதை பற்றி தனியாக பேசுகிறேன், அந்த பீச்சை பற்றி. ஓகே, அப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து நாலேஜ், விஸ்டம், நாலேஜுங்கிறத வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த சக்கரா வந்து சோலார் பிளக்ஸஸ். அப்புறம் என்ன பண்ணும்? அமுத்திரும். கோபம், தாபம், போட்டி, பொறாமை அதெல்லாத்தையும் அப் அப்புறம் அமுக்கிட்டு உங்களுடைய வில்பவரை மட்டும் கூட்டும், ஞானத்தை மட்டும் கூட்டுறது தான் இந்த சக்கரா வேலை, இதனுடைய ஜோசியருடைய வேலை. இது வந்து ஃபயர் லைட், தீ மாதிரி வேலை செய்யும். அவன் என்ன சொல்லுவாங்க, என்னடா நம்ம குமாரு தீயா வேலை செய்யணும்டா அப்படி சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒன்று எனக்கு ரொம்ப வசனம் தெரியாது, தீயா வேலை செய்யணும்டாங்கிற மாதிரி தான் அது தீயா வேலை செய்வார் ஜோஃபியல். புரிஞ்சுதா? அதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு உகந்த நாள். பொதுவாக சிட்டிங் அப்படி இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இது சிட்டினில் கிடைக்கும், இவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். அப்படி இல்லை சிட்டியில் பிரேஸ்லெட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் டம்பிள்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் சிட்டியில் மாலைகளும் வரவழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டியில் நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது சூப்பர் ஸ்டோனு. சரி, இதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. என்ன நம்பர்னா மூன்று மூன்று மூன்று, three three three, three thirty three அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த three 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 agrimony, crab apple, gentian, இது அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ஆர்கேஞ்சல் ஜோஃபியோட செட்டு கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க எனர்ஜி நர்ஸில். அடுத்தது பார்ப்போம். இப்போ சோஃபியல் பேர்னா கடவுளின் அழகா. அவருடைய மீனிங் என்னென்னா, சோஃபியலுக்கு வந்து என்னென்னா கடவுளுக்கே அழகா, அப்படி கடவுள் அழகான ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பொருளா இல்லை. வாழ்க்கையில் புதிய அணுகுமுறை ஏதாவது புதுசாக நீங்கள் செய்யணும்னா அதை உருவாக்க உபயோக இவரை வந்து இது பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எந்த காரணம் கொண்டு வேகமாக முன்னேறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Step by step by step you have to go. என்னைக்கு ரொம்ப படுவேத்த போகிறோமோ அப்போ உங்களால் அந்த ஸ்டெப்ஸை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. You go. இப்போ நான் வந்து மு கிட்டத்தட்ட இருபத்தொம்பது முப்பது வருஷம் ஆக போகுது இல்லையா இந்த ரேக்கிக்கு வந்து. அப்போ இத்தனை வருட காலத்தில் நான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்னை ஏற்றிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்தோடனே டாக்டர் மீனாட்சி the great அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ நம்ம எனர்ஜி ஏற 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 உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகள் இருக்கக்கூடாது இல்லையா, லாஸ் வரக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் எல்லாத்தையும் கொடுக்குறது யாருன்னா ஜோஃபியல் கொடுப்பாரு. அழகு பிரதானமாக ஜோஃபியல் வந்து கலைஞரின் அவர் வந்து கலைஞர்கள்லாம் இருக்காங்கன்னா, இப்போ சினி ஆக்டர்ஸு பாடுறவங்க அவங்கெல்லாம் இருக்காங்கன்னா ஜோஃபியல் அவங்கள ரொம்ப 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 அவங்களுக்கு வந்து உதவி செய்வார். ஜோஃபியல்ங்கிறது வந்து ஒரு பிரமாதமான ஒரு இது குடித்தவர், புரிஞ்சுதா அவருக்கு. அடுத்தது நம்ம படைப்பாற்றில் தீப்பொறி மாதிரி அதை பரவ செய்வாராம். நம்ம படைப்பாற்றலை அப்படி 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 வெளியே கொண்டு வரான் இல்லை, க நம்மளுடைய கலை முயற்சிகளை அப்படி வெளியே கொண்டு வரான் இல்லை, அவ்வளோ பண்ணுறவர். அதோட மகிழ்ச்சி, உணர்வு, ஞானம், மனச்சோர்வு, இது எல்லாத்துலேருந்து உங்களுக்கு எல்லாத்துலேருந்து வெளியே வரத்துக்கு அவர் பயப்படுறாரு. புரிஞ்சிச்சா? இவ்வளவு செய்கிற ஜோஃபியலை நீங்கள் கூப்பிடாம இருக்கலாமா? எல்லாத்துக்கும் அவரை கூப்பிடணும். ஜோஃபியலுக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரட்டா?
இந்த மந்திரம் நீங்கள் எல்லாரும் எழுதி வச்சுக்கிறீங்க. ஓகே. ஓம் ஜம்பல ஜலேந்திரயே ஸ்வாஹா. திரும்ப சொல்கிறேன், ஓம் ஜம்பல ஜலேந்திரயே ஸ்வாஹா. ஓம் ஜம்பல ஜலேந்திரயே ஸ்வாஹா. உதவி மற்றும் சிகிச்சை முறைக்கு யாருன்னா ஜோஃபியில் கூப்பிடலாம். எந்த உதவிக்குனாலும் திடீர்னு கூப்பிடுங்க. அதை விட அவங்க சுயமரியாதை கூடணும், தைரியம் வரணும். இல்லை நான் சொல்கிறேன், இங்கே என்ன பண்ணணும், கோ கோ கோணத்தனம் இருக்கும், அதெல்லாம் போய் பயம் நீங்கி, அது பரிச்ச பயம் ஜாஸ்தி, வைவாவசி பயம் ஜாஸ்தி, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு உங்களை சூப்பராக ஆக்குறது என்னது? நம்மளது ஜோஃபியல். இல்லை ஜோஃபியலை கூப்பிடுங்க. ஜோஃபியலை இப்படின்னு வச்சிங்கனாலே ஜோஃபியலுடைய இது புரிஞ்சுதா? ஜோஃபியலை கூப்பிட்றதுக்கு இப்படி வச்சுக்கணும் கையை. இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஜோஃபியல் வச்சுட்டு ஜோஃபியல் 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 அப்படின்னீங்கன்னா வருவார். வருவாங்களா அப்படின்னு நோ குமா குமா கும் கும் நடக்கும், கூப்பிடுங்க. அந்த சிச ஜிச சிஜில் இருக்கு இல்லையா, அது நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியாது. அது எனர்ஜினஸில் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு ஆர்கேஞ்சல்னால் அவங்க ஒரு கிட்டு இருக்கும். அந்த ஆர்கேஞ்சல், அந்த ஆர்கேஞ்சலுடைய படம், அந்த ஆர்கேஞ்சலுடைய சிஜில், அந்த ஆர்கேஞ்சலுடைய அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய முத்திரைகள், வேறு என்ன இருந்தாலும் சரி, அவங்க நம்பர், அவங்களுக்குரிய கல், அதுக்கப்புறம் அவங்களுக்குரிய பாஸ் ஃப்ளவர், இது எல்லாமே சேர்ந்து ஒவ்வொரு ஆர்கேஞ்சலுக்கும் ஒவ்வொரு கிட்டு இருக்கும். அதனுடைய சாலியன்ட் ஃபியூச்சர்ஸ், அவங்களுக்கு என்னென்னலாம் அவங்க பண்ணுவாங்க உங்களுக்கு உதவி அப்படிங்கிறத அடித்து ஒரு கிட்டாக வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் கிட்டாக கேட்டு வாங்கிக்கலாம். புரிஞ்சிச்சா? அதை வச்சுட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறத விட பதினெட்டு ஆர்கேஞ்சல்ஸ்க்கும் கிட்டு இருக்கும். பதினெட்டு ஆர்கேஞ்சல் கிட்டு, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். புரிஞ்சா கண்ணுங்களா? அது எனர்ஜினஸில் கேளுங்க. அப்படித்தான் வச்சுக்கணும் அவசியம் இல்லை. அம்மா சொல்கிற கேட்டு கூப்பிட்டாலும் வருவாங்க. புரிஞ்சான கண்ணு சரிதான கண்ணுங்களா? I love you all my lovely lovely குட்டி குட்டி செல்லங்களே. I love you all. Good luck கண்ணுங்களா. பைடா செல்லங்களே.